இல்லை, அவங்க ரிப்போர்ட்லாம் இருக்காங்கண்ணா அவங்க.
காலை வணக்கம். நம்மளுடைய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நம்ம வந்து அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் சங்கம் கோவை பதிவெண் two two five twenty twenty வருடா வருடம் நம்மளுடைய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நம்மளுடைய பெயிண்டர்களுடைய பிளட் தானம் செய்கிறோம். இதை வச்சு நிறைய நண்பர்களும் தாய்மார்களும் நம்மளுடைய பிளட்டை பயணித்து அவங்களுடைய சமுதாயம் பெருகி எல்லாருடைய நம்ம பெயிண்டர் சங்கத்துடைய சமுதாயமும் பெருகணும்னு சொல்லி இதை வருட வருடம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். சங்கத்துடைய சேவைகள் என்னென்னா, நம்ம இது வரைக்கும் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி வந்து யாருமே அதை கவனிக்கவில்லை நம்ம பெயிண்டர்களை. நாங்கள் வந்து இப்போ ஒரு ஐந்து வருடங்களாக பெயிண்டர்களை சேர்த்து அவங்களுக்கு ஒரு நல்லதாக தொழிலாளத்தை பாதிக்காமல் அவங்களுக்கு உறுப்பினர் கார்டு என்று நம்ம ரெடி பண்ணி கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணி அதை வந்து நம்ம இப்போ வருடா வருடம் ஒரு ஆண்டு விழா மாதிரி நம்ம அதை கொண்டாடி வருகிறோம். எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் போட்டு இது மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கு கிளைம் பண்ணுற மாதிரி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தடுத்து அவங்களுக்கு என்ன தேவைகள், நல்லது கெட்டதுக்கு அவங்களுக்கு பெயிண்டர்களுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அதை கவர்மெண்ட்டுகிட்டையும் கேட்டிருக்கோம். வருட வருடம் முயற்சி பண்ணி இது மாதிரியான சேவைகளை நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். அன்னதானம் கொடுக்குறது, பிளட் தானம் கொடுக்குறது, இது மாதிரி நிறைய அடிபடுறவங்களை ஆக்சிடென்ட்டில் இருக்கவங்களை அவங்களுக்கு கவனிக்கிறது, இது மாதிரியான வேலைகளை நம்ம சங்கம் மூலியமாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். இன்றைக்கி வந்து இது மாதிரி உங்களுக்கு எல்லா இருபத்தி ஆறு மாவட்டங்களில் நம்மளுடைய பெயிண்டர் சங்கம் இது மாதிரி பயன்பட்டுட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர் சங்கத்தின் சார்பாக பெரம்பலூர் மாவட்டத்தில் அல்லாமல் இருபத்தாறு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சிறப்பான செய்திகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எதற்கென்னா ஒரு பெயிண்டர்களுக்கு ஒரு அடையாளம். ஆரம்பத்தில் பெயிண்டர்னா என்னன்னு தெரியல, சுண்ணாம்படிக்க போகிறோன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அந்த நிலைமையில் இல்லை. இன்றைக்கி எல்லோரும் பெயிண்டராக மாறி அனைத்து பெயிண்டர்களும் ஒன்று ஓவியர் சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு விழிப்புணர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரியார் சிலையிலிருந்து அரசு மருத்துவமனை வரை ஊர்வலமாக இரத்த தான விழிப்புணர்வாக ஏற்பட்டு இன்று ஒரு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு இருக்கோம். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும், பெயிண்டர் அனைவருக்கும் என் மனமான வாழ்த்துக்கள். மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர் சங்கம் மாநில செயற்குழு உறுப்பினர் எஸ்பி கிட்டுங்கிற கிருஷ்ணசாமி.